Welcome to Honey's cooking. இன்றைக்கி நம்ம வந்து பாசி பயறு வச்சு ஒரு அருமையான தோசை செய்ய போகிறோங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு ஓவர் நைட்டில் வந்து ஒரு கப்பு வந்து பாசி பயருக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி அரிசி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இது வந்து சீக்கிரமாகவும் அரைச்சிரும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் லேசாக தண்ணி வேணும்னா நீங்கள் வந்து நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தோசை பத்துக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு இதை வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து இது கூட வந்து என்ன சேர்க்க போகிறோம்னா கொஞ்சம் வந்து இஞ்சி, கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான், இஞ்சியோட ஃப்ளேவரும் இதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். வேணும்னா ஜீரகம் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதையும் இப்போ வந்து இது கூட ஆட் பண்ணி இதையும் நல்லா வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு மிக்சியில் இருக்கும் இல்லையா, மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நல்லா இது கூட கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து தோசையாக இப்போ வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணியாகவே நல்லா வச்சுக்கோங்க. அப்போ வந்து தோசை வந்து இழுக்கிறப்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து எண்ணெயும் அதிகம் தேவைப்படாது. அதனால் வந்து இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நைட்டுக்கு ஊற வச்சுட்டா போதும். காலையில் எழுந்திரிச்சு டக்கு டக்குன்னு அரைச்சோமா, அப்போவே தோசையை ஊற்றிட்டோமா ஊற்றினோமா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நல்லா ஒரு தக்காளி சட்னி அல்லது இஞ்சி சட்னி, புளி சட்னி என்ன வேணாலும் வச்சு சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே அதை சாப்பிட்றப்ப அந்த அரிசி ரெண்டு ஸ்பூன் போடுறோம் இல்லையா, அப்போ வந்து அதுவும் நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றப்ப வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இழுக்கிறது ரொம்ப சுலபம். கொஞ்சம் சூடாயிருச்சுன்னா தோசைக்கல் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா வாஷ் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஊற்றுறது இழுக்கிறதுக்கும் வந்து ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி வந்து தக்காளி சட்னி, தக்காளி வே வெங்காயம், அதுக்கப்புறம் லைட்டாக புளி போட்டு நல்லா அரைச்சிட்டு பூண்டெல்லாம் போட்டு அந்த சட்னியோடு நான் வந்து இன்றைக்கி நான் வந்து சாப்பிட்டேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டுக்கு நாங்கள் ரெண்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.